அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அல் கியாமா என்ற அத்தியாயத்தின் 14வது வசனம். பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பசீரா. நிச்சயமாக மனிதன் தனக்கு எதிராகவே சாட்சி சொல்பவனாக இருக்கிறான் என்று சொல்கிறது இந்த அருள் வசனம். அன்பு சகோதரர்களே, உலகத்திலே பல நேரங்களிலே நம்மை புகழ்கிறவர்களும் இருப்பார்கள், நம்மை இகழ்கிறவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். புகழ்ச்சி என்பது எப்படி உண்டோ அதே போன்று இகழ்ச்சியும் உண்டு. புகழ்ச்சியை கண்டு மட்டுமே ஆனந்தப்படுகிற நம்மிலே பலர், யாராவது ஒருவர் நம்மை இகழ்ந்தால் அதை நினைத்து வருத்தப்படுகிறோம், சங்கடப்படுகிறோம். அதனால் பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு, மனரீதியான உளைச்சலுக்கு ஆளாகிறோம். ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஆக நல்லவர்களாக வாழ்ந்த நபிமார்களையும் கூட நேசிக்காதவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். நபிமார்களையும் இகழ்ந்தவர்கள், நபிமார்களையும் துன்புறுத்தியவர்கள், நபிமார்களுக்கும் இடைஞ்சல் கொடுத்தவர்கள், இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் நபிமார்களையும் கொன்றவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அதையும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த உலகத்திலேயே ஆக கெட்டவர்களாக, இந்த பூமி பந்துக்கு மேலே வாழ்ந்தவர்களிலேயே ஆக மோசமானவர்களுக்கும் மோசமான நபர்களுக்கும் நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். அபூ ஜஹல், ஃபிர்அவுன், நம்ரூத், இவர்களெல்லாம் வாழ்ந்தவர்களிலேயே ஆக மோசமானவர்கள், மட்டமானவர்கள் இல்லையா? ஆனால் அவர்களை நேசித்தவர்களும் உலகத்திலே இருந்திருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். புகழ்ச்சி எப்படி வாழ்க்கையின் ஒரு பக்கமோ அதே போன்று இகழ்ச்சியும் வரத்தான். நம்மை புகழ்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே போன்று நம்மை இகழ்கிறவர்கள், ஏசி பேசி தூற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். சொல்லப்போனால் புகழுகிறவர்களை விட நம்மை மட்டம் தட்டுகிற, நம்மை வெறுக்கிற, நம் செயல்பாடுகளை குறை சொல்கிற, நம்முடைய அந்த பயணத்திற்கு, நம்முடைய இலக்குக்கு தடை கற்களாக நிற்கிறவர்கள் தான் அதிகம் இருப்பார்கள். இதுதான் யதார்த்தம். இதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் அவர்களை நினைத்து வருத்தப்பட்டு எதிராக பேசுகிற பேச்சு, அவர்களுக்கு எதிராக சிந்திக்கிற சிந்தனை, அந்த மாதிரியான நபர்களுக்கு எதிராக நாம் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் பல சமயங்களிலே அது நமக்கு எதிராகவே திரும்பிவிடும். ஹதரத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா மிகச்சிறந்த அறிஞர் பெருமகனார். மாலிக் மதுஹபினுடைய இமாம் ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாவுடைய காலத்துக்கு அடுத்த காலத்திலே வாழ்ந்தவர்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய ஆசிரியர் பெருமகனார். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவிடத்திலே ஒருவர் வந்தார். அவருக்கு பெயர் முத்ரிப் இப்னு அப்துல்லா. இவர் யார் என்றால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய மாணவர்களிலே ஒருவர். இமாம் மாலிக் கேட்டார்கள், நம்மை பற்றி, அதாவது என்னை பற்றி மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்டார்கள். ஹதரத் இமாம் மாலிக் இடத்திலே அந்த தன் மாணவர் முத்ரிப் பின் அப்துல்லா சொன்னார், உங்களை நேசிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் உங்களை புகழுகிறார்கள், உங்களை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாளர்கள் எல்லாம் உங்களை இகழுகிறார்கள், உங்களை ஏசி பேசுகிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போ ஹஸரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்றாலும் உலகத்திலே அனைத்து மக்களும் ஒரே போன்று பேசுவது, ஒரே போன்று இருப்பதை விட்டு அல்லாஹ்விடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன். எல்லாருமே நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நிலைப்பாடும் அந்த விஷயமும் நமக்கு இருக்கக்கூடாது. எல்லாருமே நமக்கு ஆதரவாக இருக்காங்க, எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, எல்லாருமே நம்மளை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க என்ற நிலைப்பாட்டோடு இருப்பதும் தப்பு. ரெண்டு விஷயமே எனக்கு வேண்டாம். சிலர் இப்படி இருக்க வேண்டும், சிலர் அப்படி இருக்க வேண்டும், அதுதான் யதார்த்தம். சிலர் புகழ வேண்டும், சிலர் இகழ வேண்டும், சிலர் அங்கீகரிக்க வேண்டும், இன்னும் சிலர் உதாசீனப்படுத்த வேண்டும், சிலர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் சிலர் நிராகரிக்க வேண்டும். இதுதான் யதார்த்தம். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒன்று சொன்னார்கள், நீங்கள் நல்லதுதான் செய்கிறீர்கள், நீங்கள் நல்லதுதான் செய்கிறீர்கள், ஆனால் உங்களை நிறைய பேர் புகழ்றாங்க, அதனால் உங்களுடைய அந்தஸ்து ஒன்றும் பெரிதாக உயரப்போவதும் இல்லை. உங்களிடத்திலே இகழ்ச்சி, வெறுக்கக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை, உங்களை இகழ்ந்து பேசுவதற்கான எந்த பண்புகளுமே உங்களிடத்திலே இல்லை. ஆனாலும் உங்களை வெறுத்து இகழ்ச்சியோடு நடந்து கொள்கிறார்கள், இகழ்ந்து பேசுகிறார்கள். இதனால் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்பட போவதும் இல்லை. இதை புரிஞ்சுக்குங்க. இதான் யதார்த்தம், வாழ்க்கையினுடைய யதார்த்தம். புரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. நாங்கள் சொல்லதா ஹசரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்பு சகோதரர்களே, எனவே நம்மை இகழ்ந்து பேசுகிறார்களே, நமக்கு எதிராக செயல்படுகிறார்களே, நமக்கு எதிராக சிந்திக்கிறார்களே, நம்முடைய இருப்புக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை கொடுத்து கொண்டிருக்காங்களேன்றதுக்காக வேண்டி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நம்ம திங்க் பண்ண ஆரம்பித்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நம்ம செயல்படணும், அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும், அதுக்கு ஏதாவது நம்ம வந்து காய் நகர்த்தணுன்ற நினப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா சில சமயங்களில் அதுவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துடலாம், அதுவே உங்களுக்கு எதிராக வந்துடலாம் என்பதை தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே மனிதன் தனக்கு எதிராகவே சில சமயங்களிலே சாட்சி கூறுபவனாக மாறி போய்விடுகிறான் என்ற வசனத்திலிருந்து இந்த கருத்தையும் எடுத்துக்கொள்ள முடிகிறது. இந்த ஒரு மிகப்பெரிய ஆறுதலையும் இந்த வசனம் தந்து விடுகிறது. உலகத்தில் புகழ் எப்படியோ அப்படித்தான் இகழும். இகழ் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு புகழுகிறவர்களை எப்படி நீங்கள் அங்கீகரித்து அரவணைத்துக் கொள்கிறீர்களோ அதே போன்று இகழுகிறவர்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த விஷயமும் நடக்கும்ன்றதை நீங்கள் வந்து சம்மதிச்சுக்குங்க என்ற ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை, மிகச்சிறந்த பாடத்தை இந்த வசனம் அழகாக நமக்கு தந்துவிட்டது. யதார்த்தத்தை உள்வாங்கிக் கொள்வோம். வாழ்வினுடைய ஓட்டத்திலே இதையெல்லாம் நடப்பது யதார்த்தம்தான், சகஜம்தான் என்று கடந்து போய்கொண்டே இருப்போம். நமக்கான இலக்கு என்பது ஒன்று இருக்கும், நமக்கான கோல் என்பது ஒன்று இருக்கும். அதை செட் செய்துவிட்டு, அதை குறித்துவிட்டு, அதை நோக்கி போய்கொண்டே இருப்போம். இடையிலே கற்கள், இடையிலே தடைகள், இடையிலே இடைஞ்சல்கள், இடையிலே நெருக்கடிகள் என்ன வந்தாலும் அதுவெல்லாம் வரத்தான். அதையெல்லாம் கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருப்போம். வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயிப்போம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.